Hi friends, welcomes to Pavi's Pantry. சேமியாவில் எப்பவுமே உப்புமா செஞ்சுருப்போம், கிச்சடி செஞ்சுருப்போம், இல்லை பாயசம் அந்த மாதிரி தாங்க சாப்பிட்ருப்போம். பட் ஹைதராபாத் ஸ்பெஷலான ஆம்லேட் சேமியா சாப்பிட்ருக்கோமா? அதாங்க இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். செய்ய தேவையான பொருட்கள்: சேமியா, முட்டை, பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம் ரெண்டு, புதினா, பச்சை மிளகா, தக்காளி பொடியாக நறுக்குனது ரெண்டு, ஸ்ப்ரிங் ஆனியன். இப்போ ஒரு பாத்திரம் வச்சு சேமியா வேகிற அளவுக்கான தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். இதில் லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டலாம், சேமியாவில் உப்பு பிடிக்கிறதுக்கு. கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க, ஏன்னா அப்போ தான் சேமியா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்கு. தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது நம்ம எடுத்து வச்சதுலேருந்து ரெண்டு கப் சேமியா நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா பெரியவங்க ரெண்டு பேர்த்துக்கும் சின்னவங்க நான் ரெண்டு பேர்த்துக்கும். நான் இன்றைக்கி வறுத்த சேமியா எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு வறுக்காத சேமியா இருந்தாலுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வச்சிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். ஃப்ளேம் கொஞ்சம் ஏற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுமே தட்டு போட்டு மூடி எடுத்து ஓரமாக வச்சிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தட்டு போட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கணுங்க. அந்த கேப்பில் நம்ம தாளிக்கிற வேலையெல்லாம் பார்த்துப்போம். ஒரு பக்கம் பேன் வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ தாளிப்பு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு. பொடியை நறுக்கி வச்சுருந்த பெரிய வெங்காயம் ரெண்டு ஆட் பண்ணிடலாம். வெங்காயம் லேசாக அந்த ஒரு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கினா போதுங்க, ரொம்ப வதக்கணுன்றது இல்லை. வெங்காயம் இந்த அளவுக்கு வதக்கினா போதுங்க. இப்போது பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் இன்னும் பிடிக்கும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கட்டும் எண்ணெயில். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போது எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தால் சேர்த்துக்கலாம். இது சேர்த்துனிங்கன்னா வாசனைக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. கொஞ்சம் அளவாகவே சேர்த்துப்போம். இது கூடவே பொடியாக நறுக்கி வச்சுருந்தா தக்காளி மீடியம் சைஸ் ரெண்டு. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கேரட்டோ பட்டாணியோ ஆட் பண்ணுறதுன்னு ஆட் பண்ணலாம். பட் அது போட்டால் எப்போவும் இருக்கிற மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது. இது அப்படியே வதங்கட்டும். தட்டெல்லாம் போட்டு எதுவும் மூடெல்லாம் வேண்டாம், ஏன்னா இதுக்கப்புறமா தேவையான மசாலா பொருட்கள் நம்ம சேர்ப்போம். இப்போது தக்காளி வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் அரை டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு. ஏற்கனவே நம்ம சேமியாவில் போட்டிருப்போம், அதனால் பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கரம் மசாலா. உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் அவாய்ட் பண்ணலாம், போட்டால் டேஸ்ட் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம் மசாலாவோடது. இது ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்குற கேப்பில் நம்ம முட்டையை அடித்து எடுத்து வச்சுக்கலாம்.
எடுத்து வச்சுருந்த ஆறு முட்டையும் ஒரு பவுலில் உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ இதை ஒரு விஸ்க் வச்சு நல்லா அடிச்சுக்கலாம். விஸ்க் இல்லைன்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் வச்சு கூட அடிச்சுக்கலாம். மசாலா நல்லா வதங்கிருச்சுங்க. அதை வந்து இப்போ அடித்த முட்டையில் சேர்த்துப்போம். ஸோ இப்போ இதை வந்து நம்ம வந்து முட்டையில் சேர்த்துடலாம். இப்போது பொடியாக நறுக்கி வச்சுருந்த புதினா ஆட் பண்ணிக்கோங்க. பொடியாக நறுக்கி வச்சுருந்த கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வேக வச்சிருந்த சேமியா இருக்குது இல்லைங்களா, எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கலக்கி விட்டுருவோம். நல்லா சேமியாவோட எல்லா மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவு கலக்கிக்கோங்க. சேமியா உடையாத மாதிரி கலக்கிக்கோங்க, முக்கியமான விஷயம். ஏன்னா சேமியா வந்து நான் ஃபுல்லாக வேக வைக்கல, முக்கால் பதத்துக்கு தான் வேக வச்சுருக்கேன். ஏன்னா முக்கால் பதத்துக்கு வேக வச்சிங்கன்னா மட்டும்தான் ஊற்றுனதுக்கப்புறம் வெந்துடும். ரொம்ப வேக வச்சிங்கன்னா குழஞ்சிரும், சாப்பிட்றப்ப அந்த டேஸ்ட்டே வேறு மாதிரி மாறிடும். அதனால் கலக்கிறப்ப பார்த்து ரொம்ப அளவாக திட்டமாக கலக்கிக்கோங்க. இப்போ இதை பேன் வச்சு நம்ம வந்து ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். பேன் வச்சு நம்ம ரெடி பண்ண சேமியா அதில் வந்து ஊற்றிடலாம். கொஞ்சம் திக்காகவே நீங்கள் செய்யுங்க. பார்க்கறதுக்கே செம்மையாக இருக்குது அப்படியே அந்த சேமியாவோட இருக்கிறதுக்கு. இப்போ சுற்றி லைட்டாக ஆயில் விட்டுக்கலாம். இப்போ இது வெந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுருவோம். நம்மளுடைய முட்டை சேமியா ரெடி ஆயிடுச்சு. இப்போ சுட சுட சர்வ் பண்ணிடலாம். நீங்கள் கெச்சப் கூட சேர்த்து சாப்பிட்டாலும் சரி, இல்லை அப்படியே சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாங்க. இல்லை கார சட்னியோடு சாப்பிட்றது பிடிக்கும்னா நீங்கள் அதையும் வச்சு சாப்பிடலாம். நிஜமாவே செம சூப்பராக இருக்கும்.